நல்ல உள்ளங்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு இந்த வீடியோவில் ஆறு விதமான தஸ்பீகளை தான் சொல்ல வந்திருக்கிறேன். ஆறு தஸ்பீகள், ஆறு விதமான அல்லாஹ்வுடைய திருநாமங்கள். இந்த தஸ்பீகை சொல்லி உங்களுடைய என்ன ஹாஜத் இருக்குதோ இதை கேட்டால் அல்லாஹ் நிறைவேற்றி கொடுத்து விடுவான். ஏன் நிறைவேற்றுகிறான் என்றால், அல்லாஹ்வுடைய திருநாமங்களை கொன்று கேட்கப்படக்கூடிய பிரார்த்தனை கபூலியத்தான பிரார்த்தனையாக மாறிவிடுகிறது. அந்த தேவையை அல்லாஹ் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கிறான். எங்கட என்னென்ன தேவை இருக்குது, ஏண்ட இந்த ஒரு நாட்டம் இருக்குது, அல்லது ஏண்ட ஒரு வீட்டு விஷயம் இருக்குது, இது சீராகணும், அல்லது ஏண்ட திருமண விஷயம் ஒன்று இருக்குது, இது சீராகணும். இப்படியாப்பட்டவர்கள் எல்லாம் இப்படியான ஹாஜத்துகள் வைத்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள் இருப்பாங்க. இவர்களுடைய ஹலாலான ஹாஜத். அடுத்தது வந்து வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கட்டாயமாக வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனை நீங்கோண்டும் என்று விரும்பக்கூடியவர்கள் எல்லாம் இதை யாரையும் ஓதி கொண்டு வந்தால் அல்லாஹ் நீக்கி கொடுத்து விடுவான். அடுத்தது வந்து எங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள், ஆக கஷ்டமான விஷயம், கவலையான விஷயம் தான் எங்களுடைய வீட்டில் வரக்கூடிய நெருக்கடிகள். இந்த நெருக்கடிகள் எல்லாம் அல்லாஹ் நீக்கிடுவான். நெருக்கடி என்றா வாழ்வியல்ல வரும், ரிஸ்க் தட்டுப்பாடு நெருக்கடி வரும், அல்லது வந்து ஒரு முசீபத்தான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். இப்படியான விஷயங்கள் நீக்கிடும். அது மட்டுமில்லை, பண நெருக்கடிகள் நீங்கிடும். பண பணம் குறைபாடு, இப்படியான நிலைமைகள் எங்களோட வாழ்வி வாழ்க்கையில அப்படி இருந்து கொண்டிருக்கும். இந்த பண நெருக்கடிகள் எல்லாம் நீக்கி அல்லாஹு தஆலா அந்த பணம் செல்வமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்து விடுவான். அவ்வளவு சிறப்பான ஆறு தஸ்பீகள். அடுத்தது வந்து செல்வந்தராக கூடிய நிலைமை உண்டு பண்ணிவிடுவான். எப்ப செல்வந்தராக கூடிய நிலைமை உண்டாகும் என்றா, இதை கண்டினியூவா ஒவ்வொரு நாளும் ஓதி கொண்டு வரணும். ஓதி கொண்டு வாரதால அல்லாஹு தாலா பணத்துடைய நெருக்கடிகளை நீக்கி செல்வமான செல்வந்தராகக்கூடிய நிலைமையை உண்டு பண்ணுவான். அது மட்டும் இல்லை, எங்கள்ட என்னென்ன தேவை இருக்குதோ, எங்கட என்னென்ன ஹலால ஹான் ஹலாலான ஹாஜத் இருக்குதோ அது சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எது எடுத்தாலும் ஹலாலான ஹலாலான விஷயமாக இருக்கணும். இப்படியாப்பட்ட தேவைகள் எல்லாம் அல்லாஹு தாலா உடனே அந்த விஷயத்தை சீராக்கி கொடுத்து விடுவான். கட்டாயமாக ஓதுங்க. வாழ்க்கையில இது மட்டும் ஏற்படுத்தி கொள்ளாம உங்களோட வாழ்க்கைய இந்த தொழுகையால மாற்றிக்கோங்க. இந்த தொழுகை தான் எங்களுக்கு எல்லாம் முக்கியமான ஒரு விஷயம். தொழுகையால எத்தனையோ விஷயங்கள், நாட்டங்கள் கபூலாகின சரித்திரங்களும் இருக்குது.
அதனால் தொழுது சுன்னத்தான தொழுகைகளோ இஸ்திகாரா தொழுகைகளோ ஃபர்லான தொழுகை பின்னுக்காலையோ இப்படியான நிலைப்பாடுகள் எல்லாம் தொழுந்து கேளுங்க, அல்லாஹ் தாலா நிறைவேற்றி கொடுத்திடுவான். இது என்ன தஸ்பீஹண்டா, இது எத்தனை முறைகள் ஓதோணும் என்ற விஷயத்தையும் அந்தந்த சந்தர்ப்பத்திலே சொல்றேன். முதலாவது வந்து யாதல் ஜலாலி வல் இக்ராம், யாதல் ஜலாலி வல் இக்ராம், இதை ஒவ்வொரு நாளும் ஐநூறு தடவை ஓதோணும். அடுத்தது வந்து யா அல்லாஹு யா அல்லாஹு, நாங்கள் சுபஹான் அல்லா அல்ஹம்துலில்லா சொல்லுவோமே, இது மாய் இதை நாங்கள் சொல்லணும் யா அல்லாஹு யா அல்லாஹு யா அல்லாஹு, இதையும் ஐநூறு தடவை. அடுத்தது வந்து யா ரஹ்மானு யா ரஹ்மானு யா ரஹ்மானு என்று இதையும் ஒரு ஐநூறு தடவை ஓதிக்கொள்ளணும். யா ரஹீமு யா ரஹீமு யா ரஹீமு, இதையும் ஐநூறு தடவை ஓதுங்க. அதுக்கு பின்னகால யா ஹையு யா கையூம் யா ஹையு யா கையூம் யா ஹையு யா கையூம், இதையும் ஐநூறு தடவை ஓதுங்க. அடுத்தது வந்து யா ஹன்னானு யா மன்னானு யா ஹன்னானு யா மன்னானு, இதையும் ஐநூறு தடவை ஓதிக்கொண்டு வாங்க. ஏனெண்டா இதை ஓதுவதற்கு கஷ்டமே கிடையாது, பெரியொரு துஆவும் இல்லை. சின்னொரு தஸ்பீஹ், சின்னொரு அல்லாஹ்வுடைய திருநாமம், இதை ஓதி கட்டாயமாக கேளுங்க. ஒவ்வொரு நாளும் ஓதி கொண்டு வாங்க. கேட்பாங்க எந்த நேரத்தில் ஓதோணும் என்று. ஆக சிறந்தது தான் இந்த தஹஜ்ஜத்துடைய நேரத்துல இந்த விஷயத்தை ஏற்படுத்தி கொள்றது. தஹஜ்ஜத்துல எழும்புங்களே, தஹஜ்ஜத்துல எழும்பி அல்லாஹ் கிட்ட யா அல்லாஹ் என்ற விஷயத்தை சீராக்கி கொடு என்று கேளுங்களே, அல்லாஹ் தாலா நிறைவேற்றி கொடுத்துடுவான். நாற்பது நாள் தஹஜ்ஜத் தொழுந்து உங்களோட என்ன பிரார்த்தனையோ அந்த பிரார்த்தனையை கேட்டுக்கொண்டு வந்தா அல்லாஹ் தாலா அதை உடனே அந்த விஷயத்தை அல்லாஹ் தாலா பரிபூர்ணமாக நிறைவேற்றி கொடுக்கிறான். தன்னுடைய அடியானுக்காக வேண்டி அல்லாஹ் முதலாம் வானத்துக்கு வருகிறான், அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இறங்குது. இந்த நேரத்துல கேளுங்க. அன்பான சகோதரர்களே, இந்த தஹஜ்ஜத்து மட்டும் தொழுந்து சுபோ தொழல்ல இப்படி என்றா அந்த அமல்ல வேலையும் இல்லை. கட்டாயமா சுபவும் தொழுந்து இல்லாட்டி சுபோ தொழுகி பின்னகால அப்படியே உட்கார்ந்து சூரியன் உதிக்கும் வரைக்கும் இந்த தஸ்பீகளை ஓதிக்கொண்டிருங்க. ஏராளமான தஸ்பீகளை சொல்லி தந்திருக்கிறேன், சலவாத்துகளை சொல்லி தந்திருக்கிறேன், துஆக்களை சொல்லி போட்டிருக்கிறேன். ஏன் எங்களுடைய பிரார்த்தனைகள் கபூலாகணும், எல்லாம் ஆதாரம் உள்ள விஷயங்களை தான் சொல்லி போட்டிருக்கிறேன். பாருங்க. ஏன்னாண்டா எங்களோட வியாபாரம் ஒன்றும் நிறைவேறணுமா, அல்லது எங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய முசீபத்துகள், கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனை வருது, இப்படியா பிரச்ச இப்படியாப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் நீங்கிவிடும். நாங்கள் வெளியே வேலைக்கு போகிறோம், இந்த வெளியே வேலைக்கு போகல யாராவது சரி உடைய எந்த கெடுதிகளோ பிரச்சினைகளோ ஏற்படும். இப்படியாப்பட்ட பிரச்சனைகளை நீங்கிவிடும். அப்படியாப்பட்ட சிறப்பான துஆக்களை சொல்லி போட்டு இருக்கிறேன். அல்லது எங்கட வெளிநாட்டு விஷயமோ எக்ஸாமோ இப்படியான நிலைப்பாடுகள் எல்லாம் அல்லாஹ் சீராக கொடுத்துவான். அதே விட ஆக பெரிய ரொம்ப கவலையான ஒரு விஷயம் நிறைய பேர் கேட்கிற திருமண விஷயங்கள் சீராகணும். இது மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லி போட்டு இருக்கிறேன், பாருங்க. இது மாதிரி நல்ல நல்ல விஷயங்களை கொண்டு நாங்கள் எங்களுடைய தீபுல் ஜன்னா பயணித்து வருகிறோம். இன்ஷா அல்லாஹ் இதுக்கும் இதுக்கப்புறம் நல்ல நல்ல விஷயங்களை கொண்டு உங்களுக்கு நாங்கள் எத்தி வைப்போம். கட்டாயமாக பாருங்க. இது மாதிரி நல்ல விஷயங்கள் உங்களோட குடும்பத்துக்கு, உங்களோட சகோதரமார்களுக்கு, அனைவர்களுக்கும் இதை அனுப்பி அவங்களையும் பிரயோஜனம் பெற வைங்க. ஏன்னா அது அவங்க அவங்களுக்கு அனுப்பி அவங்களும் அதை பயன்பெறும் காலமெல்லாம் அந்த நன்மையை நீங்களும் அடைஞ்சு கொள்றீங்க. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.